ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பேச விரும்பும் உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல வைக்கிறேன். உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை ஏழு முறை சொல்லிவிடு. ஏழு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை திடீர் திருப்பமாக உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு இப்பொழுது எந்த மனநிலையில் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் சோதனைகளை நினைத்து மனம் கலங்காதே. எந்த சோதனையாக இருந்தாலும் அது சாதனையாக மாறுவதற்கான வழியாக இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். உன் உயிரான உறவு இப்பொழுது எந்த மனநிலையில் இருந்தாலும் யார் பிடியில் இருந்தாலும் அவர் உன்னை அழைத்து பேசுவார். எந்த உறவாக இருந்தாலும் உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் அவரை மனதில் நினைத்து கொண்டு இதை மட்டும் ஏழு முறை சொல்லிவிடு. ஓம் சாய் புருஷோத்தம புருஷாய நம. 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 ஓம் சாய் புருஷோத்தம புருஷாய நம என்று உன் மனதார ஏழு முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ, நீ அன்பு வைத்துள்ள உறவு யாராக இருந்தாலும் ஏழு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். இதை இன்றைய வியாழன் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.